ஃப்ரெண்ட்ஸ், லட்டுக்கெல்லாம் டோக்கன் கொடுத்துட்டாங்க. எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. எவ்வளோ க்ரௌடாக இருக்கிறாங்க பாருங்க. லட்டுக்கு டோக்கன் கொடுக்குற இடம் இதுதான். இது வந்து பேக் வைக்கிற இடமாங்க. நம்ம இந்த வழியாக தான் போகணும். அம்மா இங்கே உக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வைக்க போகிறோம். உனக்கு காலையில தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம நேற்று நைட்டு பத்து மணிக்கு போனோம். ரூமுக்கு பத்து மணிக்கு போயிட்டு நம்ம குடோனில் போட்டாங்க. இப்போ வந்து பதினோரு காலையில் வந்து பதினோரு மணிக்கு விட்டாங்க. நல்லா சாமி தரிசனம் நல்லா ஆச்சு. நல்லா பார்த்தோம் சாமி. இந்த வாட்டி பார்த்துட்டு அப்படியே சரி லட்டு கவுண்டருக்கெல்லாம் போகலாம், போயிட்டு லட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டாங்க கீழே. சாமி எல்லாம் நல்லா பார்த்தீங்களாங்க?
நல்லா பார்த்தாச்சு.
ஆ ஆ
சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ
இப்போ மூணு பேர் ஒவ்வொரு வழியாக போய் பார்த்தோம். நான் நல்லா பார்த்தேன், நீங்கள் பார்த்தீங்களா? நீ பார்த்தியா அம்மா?
நான் நடுவுல நடுவுல வரலாம் சரியா நான் ஹைட்டாக பார்த்துட்டேன்.
ஓகே அம்மா. நீ
நான் எந்த வழியில போனாலும்
நீ பார்த்துட்டியா? நாங்கள் குள்ளமாக இருந்தாலும் நானும் பாப்பாவும் பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ்,
சொல்லிட்டு வாங்கிக்கண்ணே.
என்னது அம்மா இது?
காது போடுறோம்.
சரி
సుబ్రహ్మణ్యం గారు, రామచంద్రపురం. మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి భాస్కర్ వీరిని కలుసుకోవాల్సిందిగా కోరడమైనది.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நம்ம கற்பூரெல்லாம் வைக்க போகிறோம். ரொம்ப ஜனமாக இருக்குது.
చౌదరి గారు, రమేష్ గారు, సుబ్రహ్మణ్యం గారు, రామచంద్రపురం.
நம்ம போய் வச்சுட்டு அப்படியே கீழே போகலாம்.
మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి భాస్కర్ వీరిని కలుసుకోవాల్సిందిగా కోరడమైనది.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னைக்கு சனிக்கிழமை வேற, கொஞ்சம் ஜனம்தான் இருந்தாலும் நல்லா சாமி பார்த்தோங்க.
எங்க புறா போற மாதிரி.
ஆமாம், புறா எல்லாம் இங்கே இருக்கும்.
நல்லா அந்த ஷீட்டு மேலெல்லாம் எத்தனை புறா உக்காந்து இருக்கு. மலை வந்து நல்லா பச்சை பசேன்னு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து கோபுரம் எவ்வளோ நல்லா தெரியுது. கற்பூரம் ஜெகஜோதியா எரிஞ்சிட்டு இருக்கு.
पवन को बोलना तेरे को बांध देगा, हो गया पैसा दे देना उसको।
கிம்ஸு அவங்க டேடிக்கு எடுத்து போட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்துட்டோம். குஷி தான், ஒரே ஜாலி தான் கிம்ஸுக்கு. கிம்ஸு போகலாமா கீழே? ஆ சரி இறங்கு.
ஆ பெஸ்ட் ரொம்ப ஒன்று.
வந்து பஜனை பாடுவாங்க. பஜனை பாடுற இடம் வந்து இங்கதான். நல்லா அம்சமா இருக்கிறார் பெருமாள். நல்லா அழகா இருக்கு. சரி போல வாங்க. இங்கதான் பஜனை எல்லாம் பாடுவாங்க. எல்லாம் இங்க உக்காந்து இந்த குடோன்ல தான் உக்காந்து பார்த்துன்னு இருப்பாங்க. கருடா, நாரதர், முனிவர், பெருமாள் எல்லா சாமியும் இங்க இருக்கிறார். ஆஞ்சநேயர் எல்லா சாமியுமே. சரி போல வாங்க. அமர சூப்பரா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்துட்டோம், கோபுரம் எல்லாம் நல்லா பார்த்துட்டோம். மேல கற்பூரம் வச்சாச்சு. ஆனா அங்க கிரௌடா இருந்துச்சு, நம்ம வீடியோ எடுக்கல. இப்ப நம்ம கோபுரம் பார்த்துட்டு நம்ம அப்படியே போலாம், குளத்தாண்ட போலாம்.
கற்பூரம் எல்லாம் நல்லா ஜெகஜோதியா இறங்கிட்டு.
நம்ம இதெல்லாம் பார்த்தாச்சு. நான் அப்படியே குளத்து தண்ணி இருக்குல்ல, அது போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ
ஆனால் தண்ணி இல்லை, அதில் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆ
அப்படியே பார்க்கலாம் வாங்க போயிட்டு.
லட்டு கூட வாங்கணுங்க.
அப்படியே வா, பிரசாதம் வாங்கணும். அப்படியே பக்கத்துலேயே தான் வாங்கிக்கலாம் வாங்க. அப்படியே போயிட்டு.
ஆ நான் போய் டோக்கன் வாங்கிக்கின்னு வந்துட்டுமா. பிரசாதம் கொடுத்தாங்க, தழுவு கொடுத்தாங்க, அது மட்டும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால நெய் தழுவு நல்லா இருந்துச்சு. நம்ம பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாச்சு.
நெய் சொட்டு சொட்டு ஒழுவி நிற்குது.
ஆமா, நெய் சொட்ட சொட்ட தான் ஒழுவும்.
మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి నాగేంద్ర కుమార్ వీరిని కలుసుకోవాల్సిందిగా కోరడమైంది.
செல்ஃபி ரெண்டு தான் எடுத்துட்டோம்.
இன்சூரன்ஸ்
అశ్రీవాచారి ఊరు రాయపాడు.
போகலாம் போகலாம் வாங்க,
మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి నాగేంద్ర కుమార్ వీరిని కలుసుకోవాల్సిందిగా కోరడమైంది.
சரி, మీరు ఎత్తన பண்ண తీసుకువేస్తాను రేటు.
நம்ம போய் குளத்தை பார்க்கலாம்.
అశ్రీవాచారి
ஃப்ரெண்ட்ஸ், குளத்துல தண்ணி இல்லை, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. புரட்டாசி மாதம் வருது இல்லையா, நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுன்னு இருக்கிறாங்க.
தண்ணியே இல்லை.
அதான்.
புரட்டாசி மாதம் வர்றதுனால எல்லாம் பாரு சுண்ணாம்பெல்லாம் பெயிண்ட் கீண்ட் எல்லாம் அடிச்சு க்ளீனாக அடிச்சு வைக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் பெயிண்ட் தான் அடிச்சுக்கிறாங்க.
ம் இல்லைன்னா எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல.
எல்லாம் கலேஜாக பண்ணி கலேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்போ க்ளீனாக வச்சு வைப்பாங்க எடுத்து.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. இல்லைன்னா எவ்வளோ ஜனம் இருக்கும் குளத்துல. வாராகி அம்மன் கோயிலாண்டா எவ்வளோ ஜனமாக இருக்குது பாருங்க, நேராக இருக்குது. சரி வாங்க போகலாம், லட்டு வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தாமரை பூவெல்லாம் வந்து ஸ்கை ப்ளூவில் நல்லா அழகாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Purple colour.
Sky ப்ளூவில் இருக்குது, பர்பிள் கலரில் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பூ. நல்லா ஜில்லுன்னு இருக்கா?
ஆ இருக்குதுமா.
ஆ இங்கே உக்காரு, மரத்தடியில் இங்கேயே உக்காரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூலஸ்தானத்துக்கு பின்னாடி தான் இருக்கிறோம். தங்க கோபுரம் அங்க தெரியுது பாருங்க. சங்கு சக்கரம் நாமம் லைனா மூணு தெரியுது. நைட் ஆனா லைட் வெளிச்சத்துல சூப்பரா இருக்கும். இன்னும் இது பகலுன்றதுனால இப்ப லைட் எல்லாம் போடல. பாருங்க, அப்படியே போலாம். நம்ம அங்க இருந்து இங்க வந்துட்டோம். நம்ம வண்டி இங்க விட்டதுனால நம்ம இப்படி எடுத்துன்னு இப்படியே போலாம். நம்ம உன்னை லட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். போலாம். இந்த பூ எவ்வளவு அழகா இருக்குது.
சுத்தி சுத்தி
சுத்தி சுத்தி கால் வலிக்குதா? அதனால இங்க வந்து கொம்முன்னு உக்காந்துட்டியா? சரி. மூலஸ்தானம் கோபுரம் நல்லா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்க கனகாம்பரம் கூட ஒரு செடி இருக்கு. திருப்பதியில் கனகாம்பரம். நம்ம கிருஷ்ணருக்கு பின்னாடி தான் எடுக்க முடியுது. அழகா இருக்குது பாருங்க.
போட்டோ போகலாம்.
தண்ணி ரொம்ப கொந்தளிக்குது.
உள்ள வரலாம், உள்ள வரலாம்.
நல்லா சாமி பார்க்கறதுக்கு லைன் நின்னுக்கிறாங்க.
வயசானவங்க அறுபத்தஞ்சு வயசு மேலே
அறுபது வயசுக்கு மேலே இங்கே தானா டிக்கெட்டு?
அறுபத்தஞ்சு
அறுபத்தஞ்சு டிக்கெட் வாங்குற இடம் குடோனாங்களாங்க அது? ஆ, குடோனா இதுதான்.
లోపల వదిలిపోతాం లోపల రావాల్సిన మనం నిద్రపోతున్నాం.
கிருஷ்ணா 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 கண்ணா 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 கிருஷ்ணா கிருஷ்ணா.
ఆవు ఆవు అని.
கிருஷ்ணர் முன்னாடி எவ்வளோ அழகா இருக்கிறாங்க இப்போ. பெருமாள் நாமம் ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. அது பக்கத்துல பாருங்க, பசுவும் கன்றுக்குட்டியும் சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு, ரியலா இருக்கிற மாதிரியே இருக்கு. ரொம்ப அழகா சூப்பரா இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.